வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான Vaalu TV. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தினம். உலகெங்கும் யாரெல்லாம் கிறிஸ்துமஸை கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். அப்படியே உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய advance happy new year two thousand twenty six wishes. நேற்றைய தினம் எனக்கு ஒரு பரிசு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் பரிசு எனக்கு அது அப்படின்னு சொல்லலாம். தினமலர் நாளிதழ் தெரியும் இல்லையா? அவங்க எழுபத்தைந்து ஆண்டுகள் பூர்த்தியானதை ஒட்டி ஒரு அற்புதமான நினைவேட்டை தயாரிச்சிருக்காங்க. அதை தயாரித்து முக்கியமான ஆளுமைகள், முக்கியமான பத்திரிகையாளர்கள், முக்கியமான வாசகர்களுக்கு அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. அதுல முக்கியமான பத்திரிகையாளர்கள் என்ற முறையில எனக்கு இதை அனுப்பி வச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்குது இந்த நினைவேடு. இதுக்குள்ள என்ன இருக்கு, என்னென்ன வித்தியாசமா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக இப்போ காட்டுறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் பரிசு எனக்கு தினமலர்கிட்ட இருந்து தான் கிடச்சிருக்கு. சரி, இந்த டைரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னோட முதல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தினமலரோட வரலாறு. டிவி ராமசுப்பையர் இவர் தான் தினமலரை உருவாக்கியவர். ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வரலாறு சொல்லியிருக்காங்க. அப்புறம் முதல் பக்கம் எப்படி இருக்கும், சொந்த குறிப்புகள், ஊர், அவருடைய பேர், அலுவலக முகவரி, என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம். அதன் பிறகு இந்த நாள்காட்டி ரொம்ப அழகாக தமிழில் அவங்க வச்சுருந்தாங்க, அதை பார்க்குறீங்க. அப்புறம் முக்கியமான நாட்கள், அதாவது இந்த பிறந்த தேதி யாருக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே குறிச்சு வைக்கிறதுக்காக. அடுத்து இந்த மந்த்லி கேலண்டர் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்காங்க. சிறு சிறு குறிப்புகளை எடுத்து வைக்கிற அளவுக்கு இந்த இடத்துல இடைவெளியும் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதத்துக்கும் இருக்கும். ஜனவரி கணக்கு வழக்கு, ஜனவரியில் உங்களுக்கு எவ்வளோ வரவு வந்திருக்கு, எவ்வளோ செலவு வந்திருக்கு அப்படின்னு எழுதி வைக்கிறதுக்கான பகுதியாக இதை இவங்க கொடுத்துருக்குறாங்க. இதுவும் பன்னிரெண்டு மாத அளவுக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதை நான் கொஞ்சம் வேகமாக மாற்றிடுறேன்.
அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
செய்தேனா அப்படின்னு ஒரு பகுதி. அதில் மொத்தம் மூணு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. அது நடைப்பயிற்சியாக இருக்கலாம், எழுத்து பயிற்சியாக இருக்கலாம், ஓவிய பயிற்சி, என்ன வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜனவரி, பிப்ரவரி அப்படின்னு செய்தேனா நிறைய பயிற்சி அப்படிக்காக கொடுத்துருக்குறாங்க. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அப்புறம் மறுபடியும் முக்கியமான நாட்களுக்கு வராங்க. அதன் பிறகு நீங்கள் ஏதாவது எழுதிக்கிறதுனா எழுதிக்கலாம். நீங்களே ஒரு தேதியை போட்டுக்க வேண்டியதான், என்ன எழுதணுமோ எழுதிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இந்த டைரியில் வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன நான் பார்த்து வியந்தேன்னா இதுதாங்க. பார்த்தீங்கன்னா கிராஃப் மாதிரி இருக்குது. இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா படம் வரைவதற்காக. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட்டம் போட்டு அழகாக அந்த புருவம், மூக்கு, உதடுலாம் போட்டு வரைஞ்சோம்னா அச்சு அசலாக அப்படியே வரும். இந்த மாதிரி பாகம் பாகமாக பிரித்து வரையறதுக்கு இந்த மாதிரி தான் ஓவியர்கள் பயன்படுத்துவாங்க. இதன் பிறகு முழு வெள்ளைத்தாளில் இதுதான் இந்த நினைவேடு சொல்லுகின்ற செய்தி.
எப்படி இருந்துச்சு இந்த நினைவேடு? ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு இல்லையா? அதுதான் பத்திரிகைக்காரங்க. சரி, எனக்கு கிடைச்ச இந்த பரிசு மாதிரி உங்களுக்கும் நிறைய பரிசுகள் இந்த புத்தாண்டுல கிடைக்கும்னு நான் வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாம மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் மற்றும் advance happy new year two thousand twenty six. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு.